Well viewers, you're all fine no? போர்டில் என்ன எழுதியிருக்கோம் பாருங்க. There is someone inside. ஒரு வீடு இருக்குது, வீட்டுக்கு வெளியே நின்றுட்டு ஒரு அறிமுகமானாத, அதாவது புது நபர்னுடைய வீடு, யாரோ இருக்காங்க கேட்டுள்ளார் போலாங்க. There is someone inside. இல்லை ஒரு பெரிய காம்பவுண்ட் இருக்கும், அங்கே வீடு இல்லாமல் இருக்கும், தோட்டமாக இருக்கலாம், உள்ளே யாராங்க இருக்காங்க பாசிட்டிவாக சொல்லும்போது there is someone inside அப்படின்னு வரும். நம்ம வீட்டுக்கு வெளியே நம்ம ஒரு கெஸ்ட் வீட்டுக்கு போகிறோம், இல்லை ஒரு ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போகிறோம், வெளியே நின்று பெல் அடிச்சுட்டு என்னங்க வீட்டில் யாராவது இருக்கீங்களான்றது கேட்குறதுக்கு is there anybody இன்சைடும் ஒன்று தான், is there any one inside ஒன்று தான். அதை எழுதுகிறோம் பாருங்க. Is there anybody inside? So ஒரு டவுட்டில் நெகட்டிவாக கேட்கறதுனால தான் இந்த எனிபடி வருது. பாசிட்டிவாக வரும்போது is there someone இன்சைடுன்னு கேட்கலாம், இருக்காங்கன்ற ஒரு உணர்வில் அந்த ஃபீலிங்கில் கேட்கும்போது. இல்லைன்னு டவுட்டில் கேட்கும்போது is there anybody inside வரும், அல்லது is there any one inside வரும். ஸோ நம்ம கன்ஃபியூஸ் ஆக வேண்டியதில்லை, சம் ஒன் போடுறதா எனிபடி போடுறதான்னு. பாசிட்டிவாக இருக்கும்போது பாசிட்டிவ்க்கு சம் யூஸ் பண்ணிக்கலாம், நெகட்டிவ்க்கு எனி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ யாருமே இல்லைன்றதுக்கு there is no one inside. There is no one insideனா உள்ளே யாரும் இல்லை. என்னங்க உள்ளே யாரும் இல்லைங்களா, வீட்டில் யாரும் இல்லைங்களான்னு கேட்குறதுக்கு is there anyone inside at home. அதை எழுதுகிறோம் பாருங்க. Is there anybody அல்லது anyone inside. வேணா ஹோம் போடலாம், அல்லது இந்த ஹவுஸ் போட்டுக்கலாம். Is there anybody inside the house? Is there anybody, sorry இந்த இடத்துல isn't negative. Isn't there anybody inside the house? வீட்டுக்குள்ளே யாரும் இல்லைங்களான்னு அந்த டவுட்டில் ஆச்சரியத்தில் கேட்குறதுக்கு isn't there anybody inside the house சொல்லலாம், the room சொல்லலாம், ஆஃபீஸ் சொல்லலாம். அங்கே பின்னாடி அந்த நவுனை எழுதிக்கலாம் நாம். அடுத்தது இந்த சம்முக்கு ரிலேட்டடாக என்கிட்ட சில புக்ஸு கொடுக்கறதுக்கு இருக்குது. இப்போ அந்த காலத்தில் ஃபஸ்ட் இயர் முடிஞ்சிடும். ஃபஸ்ட் இயர் முடிஞ்சோன்னா இப்போ நான் படிக்கிற காலத்தில் செகண்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஃப்ரீயாக கொடுத்துருவோம். அந்த மாதிரி ஃபஸ்ட் செமஸ்டர் முடிஞ்சால் செகண்ட் செமஸ்டருக்கு யூஸ் ஆகாது. ஸோ ஃபஸ்ட் இயர் முடிஞ்சால் செகண்ட் இயருக்கு நமக்கு அந்த ஃபஸ்ட் இயர் புக்ஸ் யூஸ் ஆகாது. ஸோ என்கிட்ட கொடுக்க சில புக்ஸ் இருக்குன்னு சொல்கிறதுக்கு எப்படி சொல்லலாம்? I have some books to spare. I have some books to spare.
அப்படின்னா அந்த இடத்துல பாசிட்டிவாக சொல்கிறோம், என்னிடம் கொடுக்கறதுக்காக சில புத்தகங்கள் இருக்கின்றனன்னு வரும். இந்த ஸ்பேருக்கே பார்த்தீங்கன்னா ஸ்பேர் பஸ் நிறையா பஸ்ஸில் பார்த்துருப்போம். ஸ்பேர் பஸ்னால் அந்த ரூட்டில் போகிற பஸ் ஏதாவது பிரேக் டவுன் ஆகிடுச்சுன்னா அதுக்கு பதிலாக யூஸ் பண்ணுறது அந்த ஸ்பேர் பஸ். இந்த இடத்துல ஸ்பேருக்கு எக்ஸ்ட்ரான்ற அர்த்தத்தில் வருது, சரிங்களா? அப்போ இந்த ஸ்பேர் வந்து அட்ஜெக்டிவாக வருது. ஸ்பேர் வந்து வேர்பாக வரும். என்னை விடுங்க அறுக்காதீங்கன்னு ஒரு சிலர் சொல்லும்போது ஸ்பேர் மீ, அவர் அறுக்காதீங்கன்னு சொல்லும்போது ஸ்பேர் ஹிம், ஒருத்தரை தண்டிக்காமல் விடுங்கன்றதுக்கும் ஸ்பேர் ஹிம் அப்படி வரும். எழுதுறோம் பாருங்க. ஸ்பேர் மீனா என்னை மன்னிச்சிரியா விட்டுறியான்ற அர்த்தமும் இருக்குது. ரொம்ப என்னை வந்து போர் அடிக்காதீங்கன்ற அர்த்தத்துக்கும் ஸ்பேர் மீன்ற அர்த்தத்தை யூஸ் பண்ணலாம், அந்த அர்த்தத்துலேயும் வரும். ஸ்பேர் ஹிம்னா அவரை தண்டிக்காமல் விடுங்கன்னு கூட சொல்லலாம், ஸ்பேர் ஹிம். அடுத்தது நீங்கள் வெறுமனை இருக்கும்போது சும்மா இருக்கும்போது என்ன செய்கிறீங்க அப்படின்னு கேட்குறதுக்கு leisure time. What do you do during your spare டைமும் சொல்லலாம், what do you do during your leisure டைமும் சொல்லலாம், ரெண்டு ஒன்று தான். எனி வந்து எஸ்ஆர்னு கொஷனுக்கு வரும். ஒரு ஃப்ரெண்டு அவருக்கு ரெஃபரன்ஸ் புக் தேவை நிறைய படிக்கிறதுக்கு, இன்னொரு ஃப்ரெண்டு நிறையா ரெஃபரன்ஸ் புக் வச்சுருக்காரு, எக்ஸுக்கு தேவை, ஒய்க்கு அவர்கிட்ட ஒய்கிட்ட நிறையா இருக்குது. ஸோ எக்ஸ் போய் ஒய்கிட்ட எப்படி கேட்பார்? Is there any books to spare? எப்படி கேட்பார்? Is there any books to spare? Is there any books to ஸ்பேரும் கேட்கலாம், அல்லது is there any books to give to மீயும் கேட்கலாம், அல்லது ரூட் வேர்ப்லையும் கேட்கலாம். Do you have any books to give to me? அதை எழுதுறேன் பாருங்க. Do you have any books to give to me? So இந்த ஸ்பேர் பார்த்தீங்கன்னா இன்ஃபினிட்டிவ் வரும்போது கொடுக்குன்ற அர்த்தத்தில் வருது. கிவ்வும் இந்த இடத்துல டு கிவ்வும் டு ஸ்பேரும் ஒரே அர்த்தத்தில் வரும். கொடுக்கறதுக்கு, எனக்கு கொடுக்கறதுக்கு ஏதாவது புக்ஸ் இருக்கான்றதுக்கு இந்த மாதிரி ரெண்டில் either of these can be used. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது ராட், ROD rod. ஏற்கனவே ஸ்பேர் பார்த்தோம், அதை வச்சு பழமொழி பாருங்க. Spare the rod comma will spoil the child.
இது அந்த காலத்தில் யாரோ சொல்லியிருக்காங்க பழமொழி. Spare the rod will spoil the child. ராட்னா இரும்பு தடியும் ராடு தான், குச்சி கூட சொல்லலாம். குச்சிக்கு ஸ்டிக் சொல்கிறோம் பாருங்க, ஸ்டிக்கு. இந்த இடத்துல அந்த ராடை வந்து குச்சி மாதிரி பாவிச்சு சொல்கிறாங்க. சரிங்களா? பாவிக்கிறதுக்கே பர்சானிஃபைன்னு அர்த்தம். இங்கிலீஷில் அந்த வேர்டு வந்து பர்சானிஃபை, பாவிச்சுக்கிறது. ஸோ இந்த இடத்துல ராடை வந்து குச்சின்னு நினச்சி சொல்லியிருக்காங்க. Spare the rod will spoil the child. இதுக்கு என்ன அர்த்தம்னா, அந்த தமிழில் ஒரு பாருங்கள், அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவாதுன்ட்டு. ஸோ குழந்தைய அடித்து வளர்த்தணும்னு சொல்கிறாங்க. இன்றைக்கெலாம் கண்டிப்பாக அது முடியாது. சரிங்களா? ஸோ அன்பால் தான் நம்ம வளர்த்தே ஆகணும் இல்லையா? Love the child, the child will grow. So இன்றைக்கி இதை மாற்றிட்டோம். லவ் the child, அம்மா, the child will grow. Love the child, the child will grow. So இந்த கான்செப்ட் இன்னைக்கு அப்ளை ஆகாது. ஸோ ராடுனா இந்த தடின்னு அர்த்தம், இரும்பு ஸ்டீல் ராடுன்னு சொல்கிறோம். சரிங்களா? ஸோ அந்த 3 லெட்டர் வேர்ட்ஸில் இந்த ராட் எழுதியிருக்கோம். அடுத்தது நாம் பார்க்க போகிறது இந்த சா. அடுத்தது நாம் பார்க்க போகிறது இந்த saw, SAW saw. I saw a saw to saw a tree. I saw a saw to saw a tree. இந்த இடத்துல saw பார்த்தீங்கன்னா இந்த சீனுடைய 5 ஃபார்மேட் பார்க்கலாம் பாருங்க. See, saw, seen, seeing, sees. சீனுடைய past தான் இந்த இடத்துல saw. இந்த இடத்துல saw பார்த்தீங்கன்னா இந்த ஐ சாக்கு தமிழ் அர்த்தம் நான் பார்த்தேன். அ சானா ரம்பம். அந்த ரம்பமும் வந்து பார்த்தீங்கன்னா அதே சா தான் ஸ்பெல்லிங், ஆனால் அட்ஜெக்டிவ் நவுனாக வருது, அட்ஜெக்டிவாகவும் வரும். இப்போ சா மில்லில் பார்த்தீங்கன்னா சா வந்து அட்ஜெக்டிவாக வருது. சா மில் இந்த இடத்துல இது அட்ஜெக்டிவ். ஸோ அதுதான் சில நவுன் அட்ஜெக்டிவாக வரும். ஸ்டீல் வந்து noun, this is steel. Steel சிட்டியில் ஸ்டீலு அட்ஜெக்டிவ். சரிங்களா? அந்த மாதிரி தான் ஐ சா சா, இந்த சா வந்து நவுன், சாமில்ல சா வந்து அட்ஜெக்டிவ். ஐ சா சா டூ சானா இந்த இடத்துல சா வந்து அறுக்க V1 ஆகிடும். டூ சா வரனால அறுக்க, ஐ சானா நான் அறுக்கிறேன் ஆகிடும். சரிங்களா? டூ சானா அறுக்க, I saw saw to saw ட்ரீனா ஒரு மரம் வெட்டுறவர் என்ன சொல்கிறாரு, நான் மரத்தை அறுக்க ஒரு ரம்பத்தை பார்த்தேன். ஸோ இந்த மாதிரி சிமிலர் சென்டென்சஸ் நீங்களும் அதை எழுதிட்டே வந்தீங்கன்னா அந்த ஒரு பயம் போயிடும், இனிபிஷத்துலேருந்து வெளியே வந்துடுவீங்க, என்னாலையும் பேச முடியும்னு பேச ஆரம்பிச்சிருவீங்க. அடுத்தது பின். பின் வந்து 3 லெட்டர் வேர்டு. இன்னும் 2 3 3 லெட்டர் வேர்டு இருக்குது, அதை பார்க்கலாம் நம்ம. Give me a pin.
சரிங்களா? அந்த போஸ்டரில் வருதும் பின் இதே ஸ்பெல்லிங் தான். அது போஸ்டரில் இப்போ பின்கோடுன்னு போட்டுப்போம் பாருங்கள், அந்த பின்னும் இதே தான். ஸோ கிவ் மீ அ பின்னா எனக்கு ஒரு குண்டூசி கொடுங்க அப்படி வரும். சரிங்களா? அடுத்தது ரன். இந்த இடத்துல இந்த ரன் வந்து வேர்ப் V1. ரன்ல என்ன இருக்குன்னா டூ இருக்குது, அதில் நாட் சேர்ந்தா don't, I don't run. இதுக்கு என்ன சொல்ல போகிறோன்ட்டு யோசனை பண்ணி வைங்க. இதுக்கு இன்னொரு இன்னர் மீனிங் இருக்குது, அது என்னன்றது யோசனை பண்ணி வைங்க. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். Till then take care, bye.